சிஸ்டர், வாலிப தங்கச்சி, பி கேர்ஃபுல்லா இருப்பா. நிறைய உலகத்துல இருக்கிற மனுஷன் வெறும் உன் சரீரத்திற்காக மட்டும் ஆசைப்பட்டு அந்த ஆதாயத்திற்காக உன்னை நேசிக்கிற ஒரு கூட்டம் உண்டு. இழந்துராத, உன் வாழ்க்கையை இழந்துராத, உன் எதிர்காலத்தை இழந்துராத. உன் வாழ்க்கையை முழுவதும் சின்னாபின்னமாக்கி உன்னை உருக்குலைத்து, உன் சரீரத்தை உருக்குலைத்து, உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற உன்னுடைய அழகு, உன்னுடைய படிப்பு எல்லாவற்றையும் உருக்குலைத்து உன்னை வெறுமையான ஒரு இடத்துல உன்னை கொண்டு போய் நிக்க நிக்க வச்சுட்டு அந்த மனுஷனுக்கு என்னன்னு போயிருவாங்க, அந்த பொண்ணுக்கு என்னன்னு போயிருவாங்க, அந்த நபருக்கு என்னன்னு உன் குடும்பத்தை உடைச்சு உன்னை கொண்டு வந்து நிறுத்திட்டு போயிருவாங்க. அதனால ஆதாயத்திற்காக நேசிக்கிறவர்கள் இந்த உலகத்துல அதிகமான பேர். உங்களை நேசிக்கிறவங்களுடைய லவ்வை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களை உண்மையா நேசிக்கிறது யாரு, ஃபேக்கா நேசிக்கிறது யாரு அப்படின்ற அறிவு உங்களுக்கு கண்டிப்பா வேணும். ஆண்டவரிடத்துல கேளுங்க. இந்த எஸ்எம்எஸ் பண்றது, வாட்ஸ்அப்ல எஸ்எம்எஸ் பண்றது, சேட்டிங் பண்றது, யாரோ ஒரு நபர் தங்களை நேசிக்கிறவர்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றது, மனைவிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்ல, கணவன் இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்ல, பிள்ளை இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்ல. ஆனா தன்னை யாரோ ஒருத்தர் கூட வேலை செய்யறவங்க நேசிக்கிறாங்க, சொந்தக்காரங்க யாரோ ஒரு நேசிக்கிறாங்க.